பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை தடை செய்ய வேண்டும் கோவை ஆட்சியரிடம் இந்திய ஒற்றுமை இயக்கம் மனு நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் மோடி பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பொதுமக்களிடையே பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் பிரச்சாரத்தின் போது அவர் பேசிய பல்வேறு கருத்துக்களுக்கு காங்கிரஸ் கட்சியினர் இந்தியா கூட்டணி தலைவர்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றனர் இந்நிலையில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது நாட்டின் சொத்துக்களில் முதன்மை உரிமை இஸ்லாமியர்களுக்கு தான் உள்ளது என்று சொன்னதாக ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி மத வெறுப்பு பிரச்சாரத்தை செய்துள்ளதாகவும் இதுபோன்ற பேச்சுக்கள் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விளைவிப்பதாகவும் சமூகத்தில் மத மோதலை தூண்டுவதாகவும் அமைதியை சீர் உழைப்பதாகவும் கூறியுள்ள இந்திய ஒற்றுமை இயக்கத்தினர் தேர்தல் ஆணையம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை தடை செய்ய வேண்டும் எனவும் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பாடியிடம் மனு அளித்தனர் இந்த கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் நேருதாஸ் பேராசிரியர் காமராஜ் டென்னிஸ் கோவில் பிள்ளை ஆகியோர் அளித்தனர் இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் சிறுபான்மையின் மீதான தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அதன் உச்சகட்ச உச்சகட்டமாக இன் வட நடக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தில் அவர்கள் அதை எதிரொலித்து கொண்டிருக்கிறார்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் வன்மத்தை அவர்கள் உமிழ்ந்திருக்கிறார்கள் இது கண்டிக்கத்தக்கது சிறுபான்மை மக்கள் இன்றைக்கி அவர்கள் வேலையை பார்த்துட்டு அவங்க இருக்காங்க ஆனால் இன்றைக்கி பிரதமர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா இந்து மக்களுடைய பணத்தை எல்லாம் பிடுங்கி அது இந்து பெண்களுடைய தாலியை அறுத்து காங்கிரஸ் கட்சியானது சிறுபான்மை மக்கள் அதாவது இஸ்லாமிய மக்களுக்கு எல்லாம் கொடுக்க போகிறார்கள் என்று சொல்லி விஷம பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள் காங்கிரஸ் அப்படி எதுவுமே சொல்லலை ஆனால் இவர் திரித்து பேசியிருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அது மட்டுமல்ல தேர்தல் ஆணையம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது அது ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது தேர்தல் ஆணையம் இதை ஒரு மௌன பார்வையாளராக பார்த்து கொண்டிருக்கிறது இதுவும் கண்டிக்கத்தக்க மிகப்பெரிய கண்டித்தக்க விஷயமாக இருக்கிறது ஆக தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு இது இந்த பிரச்சாரமானது பிரதமர் செய்திருக்கிற இந்த பிரச்சாரம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அவர் தொடர்ச்சி இந்த இந்திய மக்களுடைய மக்களுக்கு பிரதமராக இருக்கிறார் எல்லா மக்களுக்கான பிரதமர் இவர் இதை அந்த பதவியை தொடர்வதற்கு அவருக்கு எந்த விதமான அவர் அடிப்படை தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நாங்கள் இங்கே வரி வலியுறுத்த விரும்புகிறோம் தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு அவர் அவருடைய தேர்தலுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த அவர் பறிக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் தேர்தலிலே அவர் பங்கெடுக்காத வகையில் தேர்தலில் அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்காத வகையில் தேர்தல் ஆணையம் செயல்பட வேண்டும் அந்த நிலைப்பாடை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வரி வலியுறுத்துகிறோம்